நம்முடைய நண்பர் திரு சிவகுமார் சிவா அவர்கள் வாழ்த்துரை வழங்க, அவரே தானா முன் வந்து நான் ப- பேசணுன்றாரு. சிவபிரகாசம்.
நான் ரொம்ப ஸ்லோவாக பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் அக்காவுக்காக ப்ரிப்பேர்டில் வரல, அவங்க பார்த்தோன்னு பேசணும்னு தோணுச்சு. அக்கா பற்றி சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் நான். அவங்க வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டைலாக பண்ணுவாங்க. ஸ்டைலை குறைச்சதுக்கு வரணும் யாருனாக்கா, அவங்க கூட ஃப்ரெண்டு லக்ஷ்மின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்க almost July June seventh nineteen nineteen she was no more. She just sudden ஹார்ட்டில் இறந்து போயிட்டாங்க. அன்னையிலேருந்து I think she is reduce lot. அந்த incident I would like to remember. So it shows how much importance she has given to her friends. So that I would like to stress. அடுத்த இன்னொரு விஷயம்னாக்கா, தப்பாக நினைக்காதீங்க, இந்த கான்ட்ரவர்ஷியலில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு, எஸ்பெஷலி my humble ATM சொல்லிடுறேன் நான். நம்ம ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் each and every seat is very important. So N R M sir சொல்லுவார், அதிகப்படியான விஷயத்தை கற்றுனாக்கா அந்த டெஸ்பேச்சு, அடுத்தது டைப்பிங், அங்கே எல்லா விஷயமே தெரியும். அந்த சீட் இன்ஃபீரியர் கிடையாது. எந்த சீட்டுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. எந்த டிசைன் டீப்பாக போனாக்கா, so that I like to stress. Another ஒன்னாக்கா, நம்ம ஆஃபீஸில் வந்து நல்ல ஒர்க்கர்ஸ். ஸோ இதையும் ஹைலைட் பண்ணுறோம். முன்னாடி இந்த மக்கள் வந்து வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அவங்க லெவன் தேர்ட்டிக்கு வந்தால் கூட they stay till eight o'clock. இது வந்து இது கான்ட்ரவர்ஷியல் கிடையாது. சில உண்மைகளை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கூட இருந்து ஒர்க் பண்ணுவாங்க, சில நல்ல குவாலிட்டியை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். Then after அக்காவுக்கு வந்து ஜஸ்ட் சிக்ஸ்டி இயர்ஸ் வந்து it's youth youth of old age. அது பெரிய விஷயமே கிடையாது. இப்போ வந்து by the grace of God I have the opportunity to interact many professors. Presidency காலேஜில் என்னோட professors, they're eighty years old, they're enjoying their life. So we just sixty only, we have long way to go. என்னோட ஃப்ரெண்டோட அம்மாவோட சொல்லுவாங்க, எனக்கு தினமும் வந்து ரொம்ப ரொம்ப அலுத்து போவோம்ப்பா, பசங்களை காலேஜ் பண்ணணும், ஸ்கூல் பண்ணணும், அந்த டுவெண்ட்டி இயர்ஸில் ரொம்ப டஃப்பாக இருந்தது. அந்த பசங்க மேரேஜ் ஆன பிறகு தான் எனக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்லேயே லைஃபே நான் ஆரம்பிச்சேன்னு. அந்த after retirement only they enjoy the லைஃப்னு சொல்லுவாங்க. So I wish you have a fantastic retirement life. Okay, I wish you for long life and healthy life. அப்புறம் எனக்கு எல்லா ஆஃபீஸர்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I like to say small word. இந்த விமல் சாரை பார்க்க ஒன்று தோணும் எனக்கு. அந்த பாஷா படத்தில் அந்த ரகுவரனோட கவுண்டர் பார்த்தீங்களா, வில்லன் வில்லன் கிடையாது, எனக்கு ஹீரோ தான் சார். அந்த ஸ்டைலில் உட்காந்துருப்பார் சார் வந்து அந்த ஸ்டைலாக. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சொல்ல sir, first time seeing smart T M sitting inside நான் வந்து maybe. So I would like to express the gratitude to all my officers. All my officers very smart only. எல்லாமே டாலாக இருப்பாங்க பார்த்தீங்களா, எல்லாமே டாலாக இருப்பாங்க நம்ம ஆஃபீஸர்ஸ். எஸ் சார், சார் வந்து ஹம்பிள் எக்ஸ்ட்ராடனரி ஹியூமன் பீயிங், அதில் டவுட்டே கிடையாது. இந்த டவுன் டு ஏற்றுவாங்க இல்லையா, ரியலி கிஃப்டட். அப்புறம் மதன் சாரை பார்க்க தோணும், இந்த இந்த சில இந்த என்ன பண்ணுறது, ஒரு என்கவுண்டர் போடுவாங்கல்ல ஒரு படத்தில், காக்கா காக்கா, அந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் சொல்லுவாங்க பற்றி, அவரை பார்க்கும்போது நட உடல் அப்படி தான் இருக்கு போல. வேற மிஸ்ஸிங் இன் தேர். யா that's இல்லை இல்லை அஃப்கோர்ஸ் அவரோட வேர்டு ஷார்ப்பாக இருக்கும், அந்த சப்ஜெக்ட் பிடிக்கிறது எல்லாமே it's very interesting only. So thanks for the fantastic given opportunity. Thanks for everything. Again, don't mistake me, I am not going to give any counter at all. All our friends only, all seat is important. I am totally democratic only. Okay, thanks for the given opportunity. Bye.
Thank you Siva.